உடனடியாக பதவி விலகு. மோடியே, மோடியே, நீக்கிடு, நீக்கிடு. அமைச்சர் பதவியிலிருந்து உடனடியாக நீக்கிடு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை.
பாபநாசத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. தஞ்சை மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கோயமுத்தூரில் இருந்து மயிலாடுதுறை செல்லும் ஜனசதாப்தி ரயிலை மறித்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அம்பேத்கரை இழிவாக பேசிய அமித்ஷா பதவி விலக வேண்டும், நாட்டு பொது மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நடைபெற்ற நாடாளுமன்ற விவாதத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் புரட்சியாளர் சட்டமேதை அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசியிருக்கிறார். அவர் உடனடியாக பதவி விலக வேண்டும். அவரை பாரத பிரதமர் மோடி அவர்கள் பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தியும், அவர் இந்திய மக்களிடம் கோடான கோடி இந்திய மக்களின் நன்மதிப்பை பெற்ற புரட்சியாளரை இழிவுபடுத்திய அமித்ஷா அவர்கள் கோடான கோடி இந்திய மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி இன்று விடுதலை சிறுத்தை கட்சி தஞ்சை மேற்கு மாவட்டம் சார்பில் பாபநாசத்தில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்று போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறோம்.